வணக்கம். மகாபாரதத்திலேருந்து ஒரு சின்ன நிகழ்வை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். pandavargal வனவாசம் செய்து கொண்டிருந்த காலம். அப்போது pandavargal ஒரு ஆசிரமத்தில் தங்கியிருக்காங்க.
ஒரு நாள் pandavargal ஆசிரம வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆசிரமத்து வாசலில் ஒரு மாயமான் வந்து நிற்கிது. அது ஆசிரமத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அரணிக்கட்டையை கொம்பில் மாட்டிக்கிட்டு இழுத்துக்கிட்டு ஓடுது. அந்த அரணிக்கட்டையை மீட்கிறதற்காக பாண்டவர்களும் அந்த மானை துரத்திக்கிட்டு போகிறாங்க. ரொம்ப தூரம் ஓடுறாங்க, ரொம்ப களைப்படைகிறாங்க. ஒரு ஆலமரத்து அடியில் 5 பேரும் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்போது dharmar, நகுலா ரொம்ப தாகமாக இருக்குது, பக்கத்தில் தண்ணி எங்கேயாவது இருக்குதா பாரு, பார்த்து எனக்கு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். நகுலனும் ஆலமரத்து மேலே ஏறி பார்க்குறான், பக்கத்தில் நீர்நிலைகள் எங்கேயாவது இருக்குதான்னு. பக்கத்தில் ஒரு நீர்நிலை இருக்கிறத ஆலமரத்து மேலே இருந்து பார்க்குறான். உடனே, அண்ணா பக்கத்தில் ஒரு நீர்நிலை இருக்குது, நான் போய் உடனே எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். nagulan தண்ணியை எடுத்துகிட்டு வர்றதுக்காக ஒரு தொன்னை ஒன்றை தயார் பண்ணுறான். போய் நீர்நிலைக்கு போய் ரொம்ப தாகம் அதிகமாக இருந்ததுனால முதல்ல நம்ம தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த தொன்னையில் தண்ணியை எடுத்துகிட்டு வரலான்ட்டு 2 கையால் அள்ளி தண்ணியை குடிக்க போகிறான். அப்போது வானத்துலேருந்து ஒரு அசரீரி கேட்குது, மாத்திரியின் மைந்தனே நகுலனே, அந்த தண்ணீரை குடிக்காத, இது என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடம், என் கேள்விக்கு விடைக்குரிய பின்பு அந்த தண்ணீரை நீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. நகுலனுக்கு ஆச்சரியம். ரொம்ப பசியாலும் களைப்பாலும் இருந்ததால் அதை பற்றி யோசிக்கிறதுக்கே அவகாசம் கொடுக்காம தண்ணீரை அள்ளி குடிச்சிட்றான். தண்ணீரை குடித்த மறுகணமே nagulan கரையில் மயங்கி விழுந்துடுறான். nagulan போய் ரொம்ப நேரம் ஆகியும் வராதனால dharmar சகாதேவனை கூப்பிட்டு, சகாதேவா, nagulan போய் ரொம்ப நேரம் ஆச்சு, அவனுக்கு ஏதோ ஆயிருக்கு போல் இருக்கு, நீ போய் பார்த்துட்டு நகுலனையும் கூப்பிட்டுட்டு தண்ணியும் எடுத்துகிட்டு வா அப்படின்னு dharmar அனுப்பி வைக்கிறார். sahadevan வேகமாக போகிறான். போய் அந்த நீர்நிலையில் பார்க்குறான். கரையில் nagulan மயங்கி விழுந்திருக்கிறத பார்க்குறான். சுற்றி முற்றும் பார்க்குறான், யாரையும் இருக்காங்களான்னு. யாரும் இல்லை. இவனுக்கும் ரொம்ப தாகமாக இருந்ததுனால முதல்ல தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம், தண்ணியை தெளித்து nagulan மேலே விடலாம், எந்திரிச்சிருவான் அப்படின்னு நினச்சிட்டு தண்ணியை குடிக்க போகிறான். அதே மாதிரி நகுலனுக்கு கேட்டது மாதிரி இவனுக்கும் அசரீரி வாக்கு கேட்குது. அந்த தண்ணீரை குடிக்காத, இது என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்டது, என் கேள்விக்கு விடைக்குரிய பின்பு அந்த தண்ணீரை குடிக்கலாம் அப்படின்னு அசரீரி கேட்குது. sahadevan அந்த அசரீரி வார்த்தையை சட்டையே பண்ணலை. ரொம்ப தாகமாக இருக்கனால முதல்ல தண்ணியை அள்ளி குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை அள்ளி குடிக்கிறான். மறுகணமே nagulan மாதிரி இவனும் கரையில் மயங்கி விழுந்துடுறான். nagulan sahadevan போய் ரொம்ப நேரம் ஆகியும் திரும்பி வராதனால dharmar ரொம்ப கலக்கமடைகிறாரு. arjunan கூப்பிட்றாரு. அர்ஜுனா, nagulan sahadevan போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு என்னமோ நேர்ந்திருக்குன்னு நினைக்கிறேன், நீ போய் என்னன்னு பார்த்து nagulan சகாதேவனை கூப்பிட்டுட்டு அப்படியே தண்ணீரையும் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு சொல்கிறாரு. அர்ஜுனனும் வேகமாக கிளம்பி போகிறான்.
அந்த நீர்நிலையில் நகுலனும் சகாதேவனும் மயங்கி கிடக்கிறத பார்க்குறான். யார் தம்பிகளுக்கு இந்த கெடுதலை செஞ்சதுன்னு சுற்றி முற்றி பார்க்குறான். புதர்களெல்லாம் தட்டி பார்க்குறான். யாரும் தென்படலை. இவனுக்கும் ரொம்ப தாகமாக இருந்ததுனால முதல்ல தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கையாலையும் எடுத்து தண்ணியை எடுத்து குடிக்க போகிறான். அப்போ அசரீரி கேட்குது, அர்ஜுனா நில், இது என்னோட ஆளுகைக்கு உட்பட்ட நீர்நிலை. இங்கே என்னோட அனுமதி இல்லாமல் யாரும் தண்ணி குடிக்கக்கூடாது. இந்த கரையில் கிடக்கிறாங்களா நகுலன் சகாதேவனும் என் பேச்சை கேட்காதனால தண்ணீரை குடித்து உயிரை விட்டுட்டாங்க. நீயும் அந்த நிலைமைக்கு ஆளாகாத. நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு அப்புறம் தண்ணி குடி அப்படின்னு அசரீரி சொன்னிச்சு. arjunan எல்லாரோடும் நேருக்கு நேராக யுத்தம் செய்து பழக்கப்பட்டவன். இந்த மாய குரல் வந்து அவனுக்கு கோபத்தை ஏற்படுத்துச்சு. குரல் வந்த திசையை நோக்கி arjunan சொல்கிறான், என்னோட நேருக்கு நேராக சண்டை போடுறதுக்கு முடியாமல் மாயமாக நின்று வீழ்த்துறையா? என் தம்பிகளை மாயமாக வீழ்த்தி விட்டு இப்போ வீராவாசமாக பதில் சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரல் வந்த திசையை நோக்கி பானங்களை விடுறான். உடனே அசரீரி திரும்ப கேட்குது, அர்ஜுனா, உன் பானங்கள் என்னை ஒன்றும் செய்யாது. என் கேள்விகளுக்கு பதில் சொல், அதன் பிறகு நீ நீரை குடிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுனனுக்கு கோபம் அதிகமாகுது. தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கையாலும் அள்ளி தண்ணியை குடிக்கிறான். தண்ணியை குடித்த மறுகணமே nagulan sahadevan மாதிரி அர்ஜுனனும் மயங்கி விழுந்துடுறான். அர்ஜுனனும் போய் திரும்பி வராதனால dharmar ரொம்ப கலக்கமடைகிறாரு. பீமனை கூப்பிட்றாரு. பீமா, nagulan sahadevan அர்ஜுனனுக்கு ஏதோ ஆயிருக்கு, நீ போய் என்னன்னு பார்த்துட்டு அவங்கள கூட்டிட்டு தண்ணியை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு dharmar பீமனை அனுப்பிச்சிக்கிறார். bhiman வேக வேகமாக போகிறான். நீர்நிலை முன்னாடி பார்க்குறான். அந்த கரையில் nagulan sahadevan arjunan 3 பேரும் மயங்கி விழுந்திருக்கிறதா பார்க்குறான். ரொம்ப கோபம் வருது. என் தம்பிமார்களை இப்படி செஞ்சது யார் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கேட்குறான். அந்த அதிர்வலைகள் பயங்கரமாக கேட்குது. பீமா, உன் தம்பிமார்கள் என் பேச்சை கேட்காததால் இந்த நிலைமைக்கு ஆளானார்கள். நீயாவது என் பேச்சை கேள். இந்த நீர்நிலை என் ஆளுகைக்கு உட்பட்டது. ஆகையால் நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு இந்த தண்ணீரை குடி அப்படின்னு அசரீரி சொல்லுது. நீ யார் நான் தண்ணீர் குடிப்பதை தடுக்க அப்படின்னு கோபமாக சொல்லிட்டு ரெண்டு கையாலையும் தண்ணியை அள்ளி குடிக்கிறான். குடித்த உடனே பீமனும் nagulan sahadevan arjunan மாதிரி மயங்கி கீழே விழுந்துடுறான். தம்பிமார்கள் 4 பேரும் போய் ரொம்ப நேரம் ஆகியும் திரும்ப வராதனால தர்மரே அந்த நீர்நிலைக்கு வராரு. தம்பிமார்கள் எல்லாம் மயங்கி கிடக்கிறத பார்க்குறாரு. இவருக்கும் தாகமாக இருக்கிறதுனால முதல்ல தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை ரெண்டு கையாலையும் அள்ளி குடிக்க போகிறாரு. அப்போ வானத்திலேருந்து அசரீரி கேட்குது, தர்மா, உன் தம்பிமார்கள் என் பேச்சை கேட்காததால் இந்த நிலைமைக்கு ஆளானார்கள். இது என் ஆளுகைக்கு உட்பட்ட நீர்நிலை. நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு நீ தண்ணீரை குடிக்கலாம் அப்படின்னு அசரீரி கேட்குது.
உடனே தர்மருக்கு இது புரிஞ்சுது, இது yatchanோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ கேள்விகளை கேள், நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு dharmar சொல்கிறாரு. பூமியை காட்டிலும் மிக்க கனமானது எது அப்படின்னு அசரீரி கேட்குது. 10 மாதம் கருவிலிருந்து தாங்கும் தாயின் மடியே பூமியை விட கனமானது அப்படின்னு dharmar சொல்கிறாரு. தேசம் விட்டு செல்பவனுக்கு யார் துணை அப்படின்னு அசரீரி கேட்குது. கல்வியும் கற்ற வித்தையுமே உற்ற துணை அப்படின்னு dharmar சொல்கிறாரு. எவை துன்பத்திற்கு அடித்தளம் இடுகிறது அப்படின்னு அசரீரி கேட்குது. ஆசைதான் அப்படின்னு dharmar சொல்கிறார். விண்ணிலும் உயர்ந்த தியாகம் எது அப்படின்னு அசரீரி கேட்குது. தந்தை தன் குடும்பத்திற்காக படும் பாடுதான் உயர்ந்த தியாகம் அப்படின்னு dharmar சொல்கிறாரு. காற்றை விட வேகமாக செல்வது எது அப்படின்னு அசரீரி கேட்குது. மனமே அதிவேகமானது அப்படின்னு dharmar சொல்கிறாரு. ஆச்சரியமானது எது அப்படின்னு அசரீரி கேட்குது. தினந்தோறும் சாவை பார்த்த பின்பும் மனிதன் மனம் மாறாது தவறு செய்து துன்பங்களில் சிக்கி மீள வழி தெரியாதது ஆச்சரியமானது அப்படின்னு dharmar சொல்கிறாரு. இறைவனின் முழு வடிவை எங்கே காணலாம் அப்படின்னு அசரீரி கேட்குது. இறப்பு எங்கே மறைந்துள்ளதோ அங்கே இறைவன் வடிவை காணலாம் அப்படின்னு dharmar சொல்கிறார். இப்படி அசரீரி கேட்கிற எல்லா கேள்விகளுக்கும் dharmar சளைக்காமல் பதில் சொல்லிட்டு வர்றார். கடைசியாக அசரீரி ஒரு கேள்வி கேட்குது. தர்மா, இங்கே கீழே கிடக்கிற 4 தம்பிமார்களில் ஒருத்தரை மட்டும் நான் உயிர்ப்பித்து தரேன், யார் உனக்கு வேணும் அப்படின்னு அசரீரி சொல்லுது. உடனே dharmar கொஞ்சம் கூட யோசிக்காமல் nagulan எழுந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறார். உடனே அசரீரி சொல்லுது, தர்மா, இங்கே கீழே கிடக்கிற 4 பேரில் bhiman 14,000 யானை பலம் மிக்கவன், arjunanோ வில்வித்தையில் ஆகச் சிறந்தவன். bhiman அல்லது arjunanஐ உயிர்ப்பிக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்பாய் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் நீ nagulanஐ உயிர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்கிறாய். என்ன காரணம் தர்மா அப்படின்னு அசரீரி கேட்குது. உடனே dharmar, இந்த உலகம் சத்தியம் தர்மம் என்ற இரு அச்சாணியின் உறுதிப்பாட்டிலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. bhimanும் arjunanும் குந்தியின் வயிற்றில் பிறந்தவர்கள். nagulanும் sahadevanும் என் சிற்றன்னை மாத்ரியின் வயிற்றில் பிறந்தவர்கள். குந்திக்கு மகனாக நான் மட்டுமே இருக்கிறேன். மாத்ரியின் மகனாக nagulan மிஞ்சட்டும் என்றுதான் nagulanஐ உயிர்ப்பிக்க வேண்டும் என்று உன்னிடம் கேட்டேன் அப்படின்னு dharmar சொல்கிறார். தர்மரின் இந்த அறமான பதிலால் மனமகிழ்ந்து yatchan, பாரபட்சமின்றி தர்ம சிந்தனை படைத்த உன்னுடைய தம்பிகள் அனைவரும் உயிர் பெற்று வருவார்கள் அப்படின்னு வரம் கொடுக்கிறாரு. உடனே nagulan, sahadevan, arjunan, bhiman 4 பேரும் உயிர் பெற்று எழுந்துறாங்க. 4 பேரும் yatchanுக்கு நன்றி சொல்லி வணக்கம் சொல்லிட்டு கிளம்புறாங்க. தண்ணியை குடிச்சிட்டு கிளம்புறாங்க. நன்றி, வணக்கம்.